வணக்கம். இன்னைக்கு நாம ம், ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல ராகுல் ஸ்டீவன்ஸ் அப்புறம் தான்யா ராட் பேசினத கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதின தி சன்ஷைன் மைண்ட் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி பேசியிருந்தாங்க.
கரெக்ட். அதுல நட்பு, கஷ்டமான நேரங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, தன்னம்பிக்கைன்னு ம் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துச்சு.
ஆமா, இதுல இருந்து நமக்கு, அதாவது கேக்குற உங்களுக்கு பிராக்டிக்கலா யூஸ் ஆகுற சில யோசனைகளை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நட்பு பத்தி பேசுனாங்க இல்லையா?
ஆமா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தானியா வந்து ராகுல ஒரு பெட்டகம் மாதிரி, ஒரு வால்ட்னு சொன்னாங்க.
பெட்டகமா? ஓஹோ.
அதாவது மனசு விட்டு சொல்ற விஷயங்கள் அவர்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்னு அர்த்தம்.
சரி சரி.
ராகுலோட அப்ரோச் பத்தியும் சொன்னாங்க. மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணாம கேக்குறது, அன்பு காட்டுறது, அப்புறம் வந்து பிரச்சனைய பெருசாக்காம அமைதியா பாக்குறது, இதெல்லாம் தான் ஒரு நட்ப ம்
நல்ல ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொன்னாங்க.
அந்த பெட்டகம்ங்கிற ஐடியா நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் எல்லாத்தையும் ஒருத்தர்ட்ட கொட்டுறது கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா? எங்க கோடு போடுறதுன்னு எப்படி தெரியும்?
அது நல்ல கேள்வி. நம்பிக்கை ரொம்ப முக்கியம்தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு எல்லையும் தேவைப்படலாம். ராகுலோட அணுகுமுறையில முக்கியமானது வந்து தீர்ப்பு சொல்லாம கேக்குறது.
ஆமா, அப்படி இருந்தா தேவையில்லாம மத்தவங்கள பத்தி பேசுறது இதெல்லாம் குறையும். அந்த மாதிரி ஒருத்தர்ட்ட நம்ம மனசு விட்டு பேசலாம். ஆனா எல்லாத்தையும் சொல்லணுமாங்கிறது தனிப்பட்ட முடிவுதான்.
சரிதான் சரிதான். அடுத்து கஷ்டமான நாட்கள்ல மணி பேட் டேஸ், அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு பேசுனாங்களே.
ஆமா, ராகுல் சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. உதவி கேக்கறதுல தயங்கவே கூடாதுன்னு சொன்னார்.
ஆனா நம்ம கொஞ்சம் வீக்கா இருக்கோம்னு ஒத்துக்கிறது சில சமயம் கஷ்டமா இருக்குமே.
நிச்சயமா கஷ்டம்தான். ஆனா அதையும் தாண்டி உதவி கேக்குறது ரொம்ப முக்கியம்னு ராகுல் சொல்றார். அவர் வந்து இயற்கையோட கனெக்ட் பண்றது, அமைதியா இருக்கிறது பத்தியும் சொன்னார்.
ஓஹோ.
அதே நேரத்துல தான்யா என்ன சொன்னாங்கன்னா, கஷ்டமான உணர்வுகளை தவிர்க்க வேண்டாம், அழணும் போல இருந்தா அழுதிடலாம், அது ஓகேன்னு ஏத்துக்கிறதும் ஒரு விதத்துல பலன்தான்.
இது உண்மை. சும்மா அழுதா கூட கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்.
ஆமா, நீங்க கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ட்ரை பண்ணலாம். ஒரு வாக் போறது, இல்ல அமைதியா இருக்கிறது.
அடுத்து டேட்டிங் பத்தி பேசினப்போ குணம் வர்சஸ் கவர்ச்சின்னு ஒரு பாயிண்ட் வந்துச்சு.
ஆமா ஆமா, அதாவது கெமிஸ்ட்ரி வர்சஸ் கேரக்டர்.
கரெக்ட். ஆரம்பத்துல அந்த கெமிஸ்ட்ரி, அந்த ஈர்ப்பு முக்கியம்னு தோணலாம். ஆனா லைஃப் லாங் கூட வர்றது நல்ல குணம் தான்னு சொன்னாங்க. தானியாவே அப்படி உணர்ந்ததா சொன்னாங்கல்ல.
ஆமா, அவங்க ஆரம்பத்துல கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்புறம்தான் குணத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுகிட்டதா சொன்னாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு.
எப்படி?
பாருங்க, கவர்ச்சிங்கிறது சில சமயம் கொஞ்ச நாள்ல போயிடலாம். ஆனா ஒருத்தரோட நேர்மை, அவங்க காட்டுற கருணை, கஷ்டத்துல எப்படி இருக்காங்கங்கிற அந்த குணம், அதுதான் உறவு கடைசி வரைக்கும் கொண்டு போகும்.
அப்போ ஒருத்தரோட குணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அவங்க மத்தவங்களை எப்படி நடத்துறாங்க, சின்ன சின்ன விஷயங்கள்ல எப்படி நடந்துக்கிறாங்க, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறாங்களான்னு கவனிக்கலாம்.
சரி, அடுத்து இம்பாஸ்டர் சிண்ட்ரோம் பத்தி பேசினாங்க. அதாவது நமக்கு இதுக்கு தகுதி இல்லையோன்னு தோன்ற அந்த ஃபீலிங்.
ஆமா, தான்யாவுக்கு அவங்க ஃபீல்டுல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தப்போ அப்படி தோணினதா சொன்னாங்க.
இது நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு உணர்வு தான்.
ஆமா இல்லையா? எனக்கும் சில சமயம் அப்படி தோணும்.
ராகுல் இத எப்படி பாக்குறாருன்னா, நாம மனுஷனா இருக்கிறதே ஒரு தகுதி தான். இந்த ஃபீலிங்க வந்து நாம இன்னும் கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்கலாம்னு சொல்றாரு.
ஓஹோ, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்.
ஆமா, ஜே ஷெட்டியும் அதையே சொல்றாரு. இந்த உணர்வு வர்றதே நாம நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரோம், வளர்ச்சி அடையறோம்னு காட்டுற ஒரு அறிகுறி தான் சொல்றாரு.
அப்படி பார்த்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு கேட்க.
நீங்க ஏதோ தப்பா பண்றீங்கன்னு அர்த்தம் இல்ல, உங்க எல்லைய விரிவுபடுத்துறீங்கன்னு அர்த்தம்.
அடுத்தது, நீங்க நீங்களா இருங்க, ஆனா இப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சமூகம் சொல்ற மாதிரி ஒரு முரண்பாடு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய சேலஞ்ச். ராகுல் என்ன சொல்றாருன்னா, நம்ம குறைகளை நாம ஏத்துக்கிட்டாதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும், நல்ல உறவுகளும் அமையும்னு சொல்றாரு.
ஆனா மத்தவங்களோட கம்பேர் பண்ற பழக்கத்தை நிறுத்துறது தான் ரொம்ப கஷ்டமாச்சே, அதுவும் இந்த சோஷியல் மீடியால.
நிச்சயமா. அதனால தான் தனியா ஃபில்டர் இல்லாம போஸ்ட் போட சவால் விடுறாங்க. ஏன்னா அந்த ஒப்பீடுகள் நம்மள ரொம்ப பாதிக்குது.
கரெக்ட்.
நம்ம எங்க எந்த இடத்துல நாமளா இல்லாம மத்தவங்களுக்காக மாறிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
அப்புறம் வாழ்க்கையில இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிடணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல, கல்யாணம், குழந்தை, வேலைன்னு, அதை பத்தி பேசுனாங்க.
ஆமா, நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, சிங்கிளா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆனாலும் சரி, இருக்கிற நிலைமையில ஒரு திருப்திய கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்க.
அதுக்கு தானே அவர் கதை சொன்னாங்கல்ல, ஒரு தாய் அவங்களுக்கு டிஎம் பண்ணுனது.
ஆமா, அந்த அம்மா வந்து தானியாவோட வாழ்க்கைய பார்த்துட்டு தன்னோட வாழ்க்கைய மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு காலத்துல நீங்க ரொம்ப ஆசைப்பட்ட சில விஷயங்கள் இப்போ உங்ககிட்ட இருக்கலாம்.
என்ன?
அதுக்கு முதல்ல நன்றி சொல்ல பழகணும். மத்தவங்க சொல்ற அந்த காலக்கெடு, அந்த டைம்லைன் ப்ரெஷரை தூக்கி போடணும்.
வாழ்க்கையோட ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு அழகு இருக்குன்னு சொல்றாங்க.
கரெக்ட். கடைசியா வெட்கத்துக்கும் குற்ற உணர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி பேசினாங்க, பிரென்னே பிரவுன் சொன்னதை வச்சு.
ஓ, பிரெனே பிரவுன், அவங்க ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, தப்பு பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்றது குற்ற உணர்ச்சி, அது நம்மள சரி பண்ணிக்க உதவும். ஆனா நானே ஒரு சரியில்லாத ஆளு, நான் கெட்டவன் நினைக்கிறது தான் வெட்கம். அது நம்மள ஒன்னும் செய்ய விடாம முடக்கி போடுன்னு சொன்னாங்க.
இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு.
ஆமா, அந்த வெட்கத்தை ஜெயிக்கணும்னா முதல்ல அதை ஒத்துக்கணும், அதை பத்தி நம்பிக்கையானவங்க கிட்ட பேசணும், அப்புறம் நம்ம மேலே நமக்கு இருக்கிற மதிப்பை நாமளே உறுதிப்படுத்திக்கணும். அதாவது இன்டர்னல் ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
வெட்கம் வந்து நம்ம தகுதியை குறைக்காதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெட்கத்தை ஆரோக்கியமா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும்.
ஆஹா, இந்த உரையாடல்லேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கு. நம்பிக்கையான நட்பு எவ்வளோ முக்கியம், நம்ம பலவீனத்தை ஏத்துக்கிறது, குணத்துக்கு முக்கியத்துவம் தர்றது, அந்த இம்போஸ்டிவ் ஃபீலிங்கை ஒரு வளர்ச்சியா பார்க்கறது, நாம நாமளா இருக்கிறது, டைம்லைன் ப்ரெஷரை விடுறது, அப்புறம் இந்த வெக்கத்தை சரியா புரிஞ்சுக்கிறதுன்னு.
ஆமா, மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க உள் வாழ்க்கைக்கு, அதாவது உங்க இன்னர் லைஃப்க்கு முக்கியத்துவம் கொடுங்க.
சரி.
வெளியில சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், ஆனா உங்க மன வலிமை அதிகமாக்க நீங்க இன்னைக்கு என்ன ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க முடியும், இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.